நாங்கள் கார்ட்ஸ் இப்போ ஆள் ஆளுக்கு எதுன்னு கார்ட்ஸ் சொல்லி கொடுத்து குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்து நாமளும் ஆசைப்பட்டு ஒரு கார்ட்ஸை வாங்கினோம்னா எங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது தெரியுமா? ஆயில் விற்கிறதுக்கு. அப்படி இப்போ பாருங்க, அழகே, இது கார்ன், இது கார்ன், இது பம்கின், இது கார்ன், இது பம்கின். இப்போ பாருங்க, எது கார்ன்? கார்ன் எது? தொடுங்க. கார்ன். ரியலி? நிஜமாவா? சரி, இதை கொண்டா. அழகே, இது வந்து இது வந்து பாட்டில் கார்ட், இது வந்து பிட்டர் கார்ட். வெல், இது பிட்டர் கார்ட், இது பாட்டில் கார்ட். இது பாட்டில் கார்ட், இது பிட்டர் கார்ட். சரி, எது பிட்டர் கார்ட் தொடுங்க. Very good, very good, very good. எப்படியெல்லாம் அம்மா வர். ஆ, இப்போ ஒயிட் ரெட்டுக்கான காம்படிஷன். அழகே, இது டொமேட்டோ, இது மஷ்ரூம், இது டொமேட்டோ, இது மஷ்ரூம். எங்க மஷ்ரூம் எது? மஷ்ரூம், மஷ்ரூம் எதுடா? ஏ கன்ஃபியூஸ் ஆயிட்டா, கன்ஃபியூஸ் ஆயிட்டா, டொமேட்டோவை தொட்டுட்டா. டொமே சி டொமேட்டோ மஷ்ரூம். இங்கே பாரு, இது மஷ்ரூம் ஒயிட் கலர் இருக்கு, இது டொமேட்டோ ரெட் கலர் இருக்கு. மஷ்ரூம் எது? அதே இடத்துல வைக்கலாம். மஷ்ரூம் எது? மஷ்ரூம் தங்க பிடிங்க, தொடுங்க. மஷ்ரூம், ம் மஷ்ரூம், மஷ்ரூம் எது? இதுவா இதுவா? மஷ்ரூம் கரெக்டாக பார்க்குறான்னு நினைக்கிறேன், ஆனால் தொட மாட்டேங்கிறேன். It's okay, it's okay. Mushroom எது? மஷ்ரூம். சரி, அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவங்க விளாட்டும். ம் சரி, இந்தா கார்ட்ஸ் ஃபுல்லாக வச்சு விளாடு, நல்லா விளாடு. ம் ஸோ எனக்கு ஐடியா கொடுங்க, எப்படி தான் சோறு ஊட்டுறது, என்ன மாதிரி கொடுக்கறது. அதுவும் இந்த இந்த எட்டு மாதம் முடிந்த குழந்தை இருக்குல்ல, எவ்வளோ விவரமாக இருக்குது தெரியுமா? பிஸ்கெட்டு பிஸ்கெட்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் வந்து ஒரு ஒரு கட்டுப்பாட்டோட, ஏன்னா நாம் சாப்பிட்றோம் ஓகே, ஒரு ஒரு மூணு ரெண்டு வயசு வரைக்காச்சும் இதெல்லாம் கண்ணில் காட்டக்கூடாதுன்னா அவ்வளவு நாம் விதவிதமாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்தா இது அஞ்சே நிமிஷத்தில் கையில் எடுத்து வாயில் வைக்குது. அதை அதுக்கெல்லாம் இப்படி இப்படின்னு திருப்புது. வேணா ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. ஆனாலும் நான் விடலையே, இந்த பிஸ்கெட்டை கையில் கொடுத்துட்டு இதை வாயில் வைக்கும் போது நான் சோறு விடுறேன். அப்பயும் ஒரு நாலு இதாக சாப்பிட்றான். It's okay, பாசிட்டிவாகவே தான் நினைப்போம். ஃப்யூச்சரில் பாப்பா நல்லா சாப்பிடுவா. அந்த டைமில் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். Okay okay done done done. Butterfly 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 where are you going? இன்னைக்கு மூடு இல்லை, சொல்கிற மூடு இல்லை. Okay done done done. இதுதான் டொமேட்டோ, பார்த்துட்டியா? ரெட் கலர் இருக்கு பாரு, தக்காளி. ம் கொடு தக்காளி கொடு அம்மாக்கு. அம்மாக்கு தக்காளி குடுறா, குடுறா அம்மாக்கு தக்காளி கொடு. கையில் வை, அம்மா கையில் வை. ஏதோ ஆராய்ச்சியில் இருக்காங்க. Okay done.